கேரளாவில் உயர்ரக போதைப் பொருளுடன் இரண்டு இளம் பெண்கள் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை நடத்தினர். இதில் மெத்தபெட்டமைன் என்ற உயர் ரக போதைப் பொருள் வைத்திருந்த கோழிக்கோட்டைச் சேர்ந்த ஹன்சி, மலப்புரத்தைச் சேர்ந்த நூரா தன்சினி மற்றும் முகமது சாலி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து ஐம்பத்து மூன்று கிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. கடந்த ஆண்டு ஒரு வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளிவந்த ஹன்சியிடம் போதைப்பொருள் வாங்குவதற்கு காரில் வந்த நூரா தன்சினி மற்றும் முகமது சாலி ஆகியோர் முண்டூர் என்ற இடத்தில் நின்றபோது போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
தென்கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான அல்பேனியாவில் பற்றி எரியும் காட்டுத்தீயை அணைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. தெற்கு அல்பேனியாவில் பலத்த காற்று மற்றும் அதிக வெப்பம் காரணமாக காட்டுத்தீ வேகமாக பரவியுள்ள நிலையில் தீயை அணைக்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. காட்டுத்தீயால் புல்கிசா மற்றும் க்ளோஸ் ஐ மார்டட் பகுதிகளில் இருபதுக்கும் மேற்பட்ட தீ விபத்துகள் ஏற்பட்டுள்ளன. நூற்றுக்கணக்கான ஹெக்டேர் பரப்பில் பைன் காடுகள் மற்றும் மேய்ச்சல் நிலங்கள் எரிந்துள்ளன. ஜெர்மனியில் பயணிகள் ரயில் தடம் புரண்ட விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். ஜெர்மனியின் பிபிராஜ் நகர் அருகே ரயில் தடம் புரண்டது. இதில் மூன்று பயணிகள் உயிரிழந்த நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சம்பவ இடத்திற்கு நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட மீட்புப் பணியாளர்கள் விரைந்து மீட்புப் பணிகளை துரிதப்படுத்தினர். ரயில் தடம் புரண்டதற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் கூறினர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.